بسم الله الرحمن الرحيم.
எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நமக்கு ஏகத்துவத்தை பாக்கியமாக்கி தந்திருக்கின்றான். இந்த கொள்கையை நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற வரை, நம்முடைய உடலை விட்டு உயிர் பிரிகின்ற வரை காக்க வேண்டும். அந்த கொள்கையை விட்டு பிரிந்தவர்களாக நாம் மரணித்து விடக்கூடாது. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர இறந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அதற்கு ஏற்ப இந்த கொள்கையை நாம் கடைசி வரைக்கும் காக்க வேண்டும். அப்படி அந்த கொள்கையை காக்க வேண்டும் என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நபித்தோழர்களுக்கு என்று சில பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுக் கொடுத்தான். அந்த பாடங்களையும் படிப்பினைகளையும் நாம் தெரிந்து கொண்டு செயல்பட்டோம் என்றால் இந்த கொள்கையிலிருந்து ஒருபோதும் வழி தவற மாட்டோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹு தாலா பத்ர் போரிலே நபித்தோழர்களுக்கு மகத்தான ஒரு வெற்றியை அளித்தான். அந்த வெற்றியை அளித்த பிறகு அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கின்றான், இன் தஸ்தஃப்திஹு ஃபகத் ஜாஅக்குமுல் ஃபத்ஹ். இந்த போரை வைத்துதான் நாம் சத்தியத்தில் இருக்கிறோமா அசத்தியத்தில் இருக்கிறோமா என்று முடிவு செய்ய நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். ஃபகத் ஜாஅக்குமுல் ஃபத்ஹ், நீங்கள் எதை அளவுகளாக வைத்தீர்களோ அதை போன்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் வெற்றி கிடைத்துவிட்டது. அதனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றியில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வலன் துகுனி அன்கும் ஃபியத்துக்கும் ஷையா வலவ் கஸரத், உங்களுடைய கூட்டம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரிதான், எந்த பயனையும் அளிக்காது. வ அன்னல்லாஹ மஅல் முஃமினீன், நிச்சயமாக அல்லாஹ் இறை நம்பிக்கையாளருடன் இருக்கின்றான். அதாவது முகமது அவர்களுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த மூமின்களுடன் இருக்கின்றான் என்று எல்லாம் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே பிரகடனப்படுத்துகின்றான். பத்ரில அல்லாஹ் தஆலா ஒரு சின்னஞ்சிறு கூட்டத்தை வைத்து ஒரு பெண்ணும் ஒரு கூட்டத்தை வெல்ல செய்தான். சத்தியம் வென்றது, அசத்தியம் அழிந்தது. ஹிஜ்ரி 3 உஹது போர் ஏற்படுகின்றது. அந்த உஹது போரின் போது நபி தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து போரிடுகின்றார்கள். அந்த போரிலே அல்லாஹ் தஆலா மகத்தான ஒரு வெற்றியை கொடுக்கின்றார். இந்த போரிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அது போன்று மற்ற மலக்குகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நின்று போராடுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா மகத்தான ஒரு வெற்றியை அளித்து விடுகின்றார். அல்லாஹ் இதை பற்றி திருக்குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, வலக்கது சதக்கக்குமுல்லாஹு வஅதஹு இது தஹஸ்ஸூனஹும் பிஇத்னிஹி, அல்லாஹ் தன்னுடைய அனுமதியை கொண்டு நீங்கள் அவர்களை கருவறுத்தீர்கள். இதன் மூலம் அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியை உங்களுக்கு நிறைவேற்றிவிட்டான். இதுவரைக்கும் இந்த வாக்குறுதி கிடைத்தது என்றால் உஹது போர்ல அல்லாஹ் மகத்தான ஒரு வெற்றியைத்தான் கொடுக்கின்றான். இது தஹஸ்ஸூனகும் பிஇத்னிஹி, நீங்கள் வெற்றி வாகை சூடினீர்கள், எதிரிகளை நீங்கள் வீழ்த்தினீர்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைத்தது. ஹத்தா இதா ஃபஷில்தும் வ தனாஸாதும் ஃபில் அம்ர், நீங்கள் உங்களுக்குள்ளேயே தர்க்கித்துக் கொண்டீர்கள், உங்களுக்குள்ளே விவாதம் செய்து கொண்டீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வ அஸைத்தும் மின் பாதி மா அராக்கும் மா துஹிப்பூன், நீங்கள் எந்த வெற்றியை விரும்பினீர்களோ அந்த வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு தந்த பிறகு மாறு செய்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். என்ன மாறு செய்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பு எய்யக்கூடிய வீரர்களை ஒரு 50 பேர்களை ஒரு நபித்தோழரனுடைய தலைமையில உஹது மலையில எந்த வழியில எதிரிகள் வருவார்கள் என்று தெரிந்து அந்த வழியில அந்த பாதையில நிறுத்தியிருந்தார்கள். அப்படி நிறுத்தியிருந்த அந்த நபித்தோழர்கள் உஹது போர்க்களத்தில் மகத்தான ஒரு வெற்றி கிடைத்து பெண்கள் எல்லாம், இதை அறிவிக்கக்கூடிய பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், தங்களுடைய கெண்டை கால்கள் எல்லாம் தெரியக்கூடிய அளவில் துணிகளை உயர்த்தி கொண்டு ஓட்டம் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி ஒரு மகத்தான ஒரு வெற்றி கிடைத்தது. இந்த வெற்றியை கண்ட உடனே கீழே எதிரிகள் விட்டு சென்ற பொருட்கள் கிடக்கின்றன. அதற்கு கனிமத்து பொருள் என்று சொல்வார்கள். அந்த கனிமத்து பொருளை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று கீழே வருகின்ற அந்த நேரத்தில் அந்த படைக்கு என்று தளபதியாக நியமிக்கப்பட்டவர் சொல்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? இன்றாய்த்துமூனா தஹ்தஃபுனா, நம்முடைய தலைகள்ல எங்களுடைய தலைகளில் பறவைகள் வந்து கொத்தி தின்னாலும் சரிதான், கொத்தி தின்னாலும் சரிதான், ஃபலா தப்ரஹூ மகானக்கும், உங்களுடைய இந்த இடத்தில் இருந்து நீங்கள் நகராதீர்கள். ஹத்தா உர்சில இலைக்கும், உங்கள்கிட்ட நான் ஆள் அனுப்புவேன், அது வரைக்கும் நீங்கள் அந்த இடத்தில் தான் நிற்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க அல்லவா? அதனால நீங்கள் யாரும் இங்கிருந்து நகராதீர்கள், செல்லாதீர்கள். ரசூலுல்லாஹ் தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க, நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் சரிதான், நான் ஆள் அனுப்புகின்ற வரை நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவுக்கு மாறு செய்து அதை அல்லாஹ் தஆலா சொல்றான், வ அஸைத்தும் மின் பாதி மா அராக்கும் மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பிய அந்த வெற்றி கிடைத்த பிறகு நீங்கள் தூதருக்கு மாறு செய்தீர்கள். எல்லாம் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். உமின்கும் மை, இப்படி அந்த அவங்க வந்து இறங்குறாங்க. இறங்கிய உடன் தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த இடம் காலியா இருக்குது என்று சொல்லி அவர் தன்னுடைய படையை உள்ளே நடத்தி கொண்டு வந்து அந்த போர்க்களமே சின்ன பின்னமாக ஆகிவிட்டது. அதுல பல பேர்கள் கொல்லப்படுகின்றார்கள்.
பல பேர்கள் யாரெல்லாம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். அதுபோன்று ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவருடைய தகப்பனார் பெயர் யமான். இந்த யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர்க்களத்தில் நிற்கிறாங்க. ஷைத்தான் ஒரு சத்தம் இடுகின்றான், இபாதல்லாஹ் உஹ்ராக்கும், அல்லாஹ்வுடைய அடியார்களே உங்களுக்கு பின்னால் நீங்கள் பாருங்கள் என்று ஒரு சத்தத்தை போடுகின்றான். உடனே நபித்தோழர்கள் எதிரிகள் வந்து விட்டார்கள் என்று தாக்குகின்றார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர் என்னுடைய தகப்பனார், என்னுடைய தகப்பனார் என்று சொல்வதற்குள்ளாக கொன்றே தீர்த்து விடுகின்றார்கள். யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. இதுதான் அவங்களால சொல்ல முடிஞ்சு. இது புகாரில இடம்பெற்றிருக்கின்றது. இப்ப அதை போன்று இந்த போர்க்களத்தில் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிங்கம், சீறி பாயக்கூடிய சிங்கம், வேங்கை, அந்த வீரர், அந்த மாமலை வீரத்தினுடைய மறுபிறவி, அவர்களும் இந்த போர்க்களத்துல கொல்லப்படுறாங்க. இப்படி பல நபி தோழர்கள் கொல்லப்படுறாங்க. 70 பேர்கள் கொல்லப்படுறாங்க. பத்ர் போர்ல 70 பேர்கள் எதிர்தரப்புல முஸ்லிம்கள் கொன்றார்கள். கேஷுவாலிட்டி, உயிர் பலி எதிர்தரப்புல பத்ர் போர்க்களத்துல 70 பேர்கள் கொல்லப்பட்டார்கள். உஹது போரில் என்ன ஆகிவிட்டது? முஸ்லிம்கள் தரப்புல 70 பேர்கள் கொல்லப்பட்டு விடுகின்றார்கள். இதனால ஒரு சிறிய அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்ததன் காரணத்தினால இவ்வளவு பெரிய ஒரு சோதனை அந்த போர்க்களத்துல ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் தஆலா அதை குறிப்பிடுகின்றான். அசைத்தும் மின்பாதி மா அராக்கும் மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பிய அந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்த பிறகு நீங்கள் மாறு செய்தீர்கள். மின்கும் மையுரீது துன்யா, உங்களில் இந்த உலகத்தை விரும்பக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். மின்கும் மையுரீதுல் ஆஹிரா, உங்களில் மறுமையை நாடக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சும்மா சரஃபக்கும் அன்ஹும் லியப்தலியக்கும், பிறகு அல்லாஹ் உங்களை அவர்களை வெற்றி கொள்வதை விட்டும் திருப்பி விட்டான், உங்களை தோல்வி வர செய்து விட்டான் என்று சொல்லிவிட்டு, வலகத் அஃபா அன்கும், அல்லாஹ் உங்களை மன்னித்து, வல்லாஹு து ஃபضலின் அலல் மூமினீன், அல்லாஹ் மூமின்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். என்ன இரக்கம்? பெரிய ஒரு சோதனை நடந்து போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை கவசம் உடைந்து அவர்களுடைய முகமெல்லாம் இரத்த வாராக காட்சியளிக்கின்றது. பற்கள், கடவாய் பற்கள் அவர்களுக்கு உடைந்து போய்விட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி ஒரு நபியினுடைய முகத்தை இரத்த கரையாக ஆக்கிவிட்டார்களே, அந்த மக்கள் மீது அல்லாஹ் கோபப்பட்டு விட்டான் என்று கடுமையாக சொல்கின்றார்கள். இதை கண்டித்து அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், இது போன்று நீங்க யாரையும் சபிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் வசனத்தை அருளுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதருடைய தலையில் இருந்து அப்படியே ரத்தம் வழிந்து கொண்டிருக்கின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கேடயத்தின் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து துடைக்கிறாங்க, துடைக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கழுவி விடுகின்றார்கள், ரத்தம் நிற்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பாயை கரித்து அதனுடைய சாம்பலை எடுத்து அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காயத்தில் அப்பி விடுகின்றார்கள், தேய்த்து விடுகின்றார்கள். அதற்கு பிறகுதான் ரத்தம் நிற்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சோதனை அந்த உஹது களத்தில் ஏற்பட்டு முதலில் வெற்றியாக இருந்தது, பின்பு தோல்வியிலே முடிந்தது. ஏன் இப்படி தோல்வியில் முடிஞ்சு? இது அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல விளக்கி சொல்றான். ஈயம்சஸ்கும் கருஹுன், உங்களுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டிருக்குமேயானால் இந்த உஹது போர்க்களத்துல ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹுன் மிஸ்லுஹு, இது போன்ற ஒரு சோதனை அந்த மக்களுக்கும் ஏற்பட்டதல்லவா? அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான், பத்ரில் ஏற்பட்டுச்சுல்ல. இப்போது நீங்க 70 பேர்கள் உங்களுடைய தரப்புல கொல்லப்பட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நீங்க 70 பேர்களை அவங்க தரப்புல கொண்டீர்களே, இன்னும் 70 பேர்களை கைது செய்து 140 பேர்கள் 70 பேர்களை கைதிகளாக பிடித்து அதுல அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்தான். அது போன்று ஒரு 70 பேர்களை நீங்கள் கொன்று அதிலேயும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருள் செய்தான். இப்போது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ், இது போன்று இந்த காலச்சக்கரத்தை வெற்றி தோல்வியை இப்படியே நாம் சுழல செய்வோம்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் muslim பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, அதிஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் muslim பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
எதற்கு தெரியுமா? அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், யஅலமுல்லாஹு அல்லதீன ஆமனு, உங்கள யார் ஈமான் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அடையாளம் காட்ட வேண்டும். வ யத்தஹித மின்கும் ஷுஹதா, உங்கள் யார் உயிர் தியாகம் செய்வதற்கு தியாகிகளாக ஆவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதை தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டிய அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை வைத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த திருக்குர்ஆன் இப்படி மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அல்லாஹ் தஆலா துரோகிகளை விரும்ப மாட்டான். என்ன சொல்றான்? சென்ற போர்ல வெற்றி கிடைச்சிச்சு, அப்ப இதே போர்ல வெற்றி கிடைக்கும் என்று நம்பிதான் வந்தாங்க, வெற்றியும் கிடைச்சிச்சு. இப்போது தோல்வி என்ற உடனே இந்த ஜமாத்துல யார் இருக்கிறார், யார் இருக்க போகின்றார், யார் வெளியே போகின்றார் என்று ஒரு டெஸ்ட் வைக்கிறான். ஏர்முகமாக இருந்தால் எல்லாருமே கூட இருப்பாங்க, இறங்கு முகமாக இருக்கும்போது அவங்க அவங்க கலந்து விட்டு போய் விடுவார்கள். அப்படி உங்கள யார் இருக்கிறாங்களா என்று சோதிப்பதற்காக வேண்டி, உங்கள யார் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி மார்க்கத்திற்காக வேண்டியும் உயிரை அர்ப்பணம் செய்யக்கூடியவர் இருக்கின்றார்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி, ஒளியும் அஹ்ஸல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை டெஸ்ட் பண்ணுவதற்காக வேண்டி, அப்படியே வேதியியல் சோதனை என்று சொல்வார்கள், ரசாயன பரிசோதனை என்று சொல்வார்கள், அப்படி உங்களை நான் சோதனைக்கு உட்படுத்த இருக்கின்றேன். ஒ யம்ஹக்கல் காஃபிரீன், காபிர்களை அழிப்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு டெஸ்டை வைக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்று இந்த சோதனை எல்லாம் சொல்லிவிட்டு இன்னும் சூரத் ஆல இம்ரான்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னத்த வலம்மா யஅலமுல்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் யஅலமஸ் சாபிரீன். நீங்க எந்த விதமான சோதனையும் இல்லாமல் உங்களை யார் அல்லாஹ்வுடைய பாதையில தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்ய இருக்கின்றார்கள், யார் இந்த மார்க்கத்தில் பொறுமையாக இருக்கின்றார்கள் என்று அடையாளம் காட்டாமல் அல்லாஹ் உங்களை சோதித்து பார்க்காமல் சொர்க்கத்திற்குள் நீங்கள் சென்று விடலாம் என்று நினைக்கின்றீர்களா? அல்லாஹ் கேட்கின்றான். அவன் அத்தனை சோதனையுமே இந்த உஹது களத்துல வச்சுட்டான். அதுல மிகப்பெரிய ஒரு சோதனை, அந்த சோதனையை அல்லாஹ் தஆலா அல்லாஹ் மூமின்களுக்கு செய்த அருட்கொடை என்று குறிப்பிடுகின்றான். தான் செய்த அருட்கொடை என்று சொல்கின்றான். என்ன அருட்கொடை? இந்த போர்க்களத்தில் தான் ஒரு தகவல் கிடைக்கின்றது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று இந்த தகவல் கிடைக்கும். இப்படி தகவல் கிடைத்த உடனே நபித்தோழர்களுக்கு மத்தியில ஒரு விரக்தி ஏற்பட்டு விட்டது. எவ்வளவு காலத்திற்குள்ள மக்காவில 13 ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். மதீனாவில் வந்து 3 ஆண்டு காலம், மொத்தம் ஒரு 16 ஆண்டு காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ் ஒருவன் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று தெரிந்தவுடனே தன்னை மறந்து விட்டார்கள்.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் onlinepj.com மற்றும் tntj.net இணையதளங்கள்.
இனிமேல் நமக்கு இந்த உலகத்துல வாழ்க்கை எதற்கு? நாம் இருந்தென்ன, இறந்தென்ன, நாம ஒரு இந்த முகம்மதை இழந்து விட்டு நாம் எப்படி வாழ்வது என்ற நிலைக்கு அவர்கள் ஆளாகிவிட்டார்கள். ஒருவனிடத்தில் ஒருவன் டூ வீலர் ஓட்ட விரும்புகின்றான். உடனே அந்த டூ வீலரை ஓட்டிட முடியாது. எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு பயிற்சி தேவை. பிரச்சாரம் பண்றோம், பிரச்சாரம் பண்ணும்போது ஆஹா இப்படிதான அந்த வசனங்களை சொன்னாரு, ரெண்டு ஹதீஸை சொன்னாரு, அத மாதிரி நாமும் சொல்லலாமே என்று பிரச்சாரம் செய்துவிட முடியாது. இங்கிருந்து பேசக்கூடிய ஆட்கள் சில வார்த்தைகள் தடுமாறுவாங்க. கீழே உள்ள ஆட்களுக்கு அந்த வார்த்தை தெரியும், இந்த வார்த்தை கூட இவரால சொல்ல முடியல அப்படிம்பாங்க. அப்போதுதான் நாம சொல்ல வேண்டியிருக்கு, நீங்க இங்க வந்து நில்லுங்க. எல்லாருக்குமே அப்படிதான். கீழே நிற்கும் பொழுது ஒன்று பார்ப்போம், மேடையில ஏறின உடனே அதே நமக்கு வித்தியாசமா தெரியும்.
அலந்தர கைப்ப இருக்க எல்லாருக்கும் நல்ல ஓத தெரிந்த சூரா தான். அங்க வந்து நிற்கும் போது, இமாமத்துல வந்து நிற்கும் போது அது தாளம் போடும். அது என் பாக்கிறோம் இல்ல. ஆமா, அந்த ஸ்டேஜ் என்று வருகின்ற பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பயிற்சி தேவை. பிரச்சாரம் என்று செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு பயிற்சி தேவை. அது போல ஒரு டூ வீலர் வாங்கி பிடிக்க, இந்த பக்கம் கிளச்சி பிடிக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து அப்படி பிரேக் பிடிக்கிறாங்க, இவ்வளவுதானே அப்படி நீங்க வண்டி கொடுத்து பார்த்தீங்களாக்கும் ஒன்று இவன் சாவான், அல்லது ஏத்தாப்புல உள்ள சாவான், அல்லது ரெண்டு பேருமே சேர்ந்து சாவான், வண்டியும் சேர்த்து போயிடும். அப்ப அதற்கென்று ஒரு பயிற்சி. அந்த வண்டியில ஒரு ஆள் உட்கார்ந்து, எப்பா இப்படி போடு, இப்படி இருந்து நீ இப்படி இந்த பிரேக்கை போடு என்று சொல்லி உட்கார்ந்து அப்படியே பயிற்சி கொடுத்து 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 அதற்கு பின்னால அவர் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இப்போ ஓட்டு அப்படின்னு சொல்லும் போதுதான் அவன் வந்து ஓட்ட படிப்பாங்க. இது மாதிரி அல்லாஹ் தஆலா ஒரு பயிற்சியை இந்த உஹது போர்க்களத்தில் கொடுக்கிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று தகவல் தெரிந்த உடனே இனிமேல் என்ன நமக்கு உலகத்துல வாழ்க்கை இருக்குது என்று விரக்திக்கு போனாங்களே, பிடிக்கிறான் பாருங்க அல்லாஹ் தஆலா. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், இந்த முஹம்மது ஒரு தூதர். அஃபையும் மாதாவு குதில, அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டு விட்டாலோ, இன்கலப்தும் அலா அகாபிக்கும், நீங்கள் வந்த பாதையை நோக்கி திரும்ப சென்று விடுவீர்களா? அல்லாஹ் தஆலா சொல்றான். வமை யன்கலிபு அலா அகிபை, யார் இப்படி தாங்கள் வந்த பாதைக்கு திரும்ப சென்று விடுகின்றார்களோ, ஃபலை யதுர்ருல்லாஹ ஷையா, அல்லாஹ்விற்கு இவர்கள் கடுகளவு நஷ்டத்தை ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், வஸயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன், யாரு இந்த மார்க்கத்தில் நின்று நிலைத்து நீடித்து இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்த கூடியவர்களில் உள்ளவனாக இருக்கிறான், அவர்களை பாராட்டுகின்றான். குர்ஆன் சொல்கின்றது. இந்த மார்க்கம் முகம்மது என்ற ஒரு தனி மனிதருக்காக வேண்டி கிடையாது. அவர் அந்த தூது செய்தியை கொண்டு வந்துட்டார். அந்த தூது செய்தியை உங்களிடத்தில் சமர்ப்பித்த பிறகு, அந்த தூது செய்தியை உங்களிடத்தில் எடுத்து சொன்ன பிறகு, இனிமேல் அந்த தூது செய்தியை தான் நீங்கள் பின்பற்றணும். தூதர் இல்லை என்று சொன்ன உடனே தூது செய்தி இல்லை என்று நீங்கள் விளங்கிடக்கூடாது. முகம்மது அவர்கள் இறந்த பிறகு இந்த மார்க்கம் கிடையாது. இந்த பெர்சனாலிட்டி கல்ட் அல்லது ஹீரோ வர்ஷிப் என்று சொல்வார்கள், தனி மனித பக்தி அல்லது தனி மனித வழிபாடு என்பது இஸ்லாத்துல கிடையாது. இந்த முகம்மது இருந்தாலும் இறந்தாலும் இந்த மார்க்கம் இருக்கும், திருக்குர்ஆன் இருக்கும், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒரு தனிப்பட்ட நபருக்காக வேண்டி அவர் இறந்து போய்விட்டார் என்றால், அல்லது அவர் ஒரு இயக்கத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டு விட்டார், நீக்கப்பட்டு விட்டார் என்ற காரணத்திற்காக வேண்டி இந்த மார்க்கம் எனக்கு தேவையில்லை என்று ஓடோடி செல்வார்கள் என்றால் அவர்கள் நஷ்டவாளிகள், கைசேதத்திற்குரியவர்கள், பரிதாபத்திற்குரியவர்கள், இம்மையும் மறுமையும் பாழாக்கி கொண்டவர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றான். இந்த உஹது போர்ல ரசூலுல்லாஹ் இல்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை, இதுதான் மிகப்பெரிய ஒரு படிப்பினை. அல்லாஹ் தஆலா சொல்றான், வஸரஃபக்கும் அன்ஹும், உங்களை அவர்களை விட்டு அல்லாஹ் தஆலா திருப்பி விட்டான். லியப்தலியக்கும், உங்களை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி இந்த சோதனை தான். எப்படி இருக்கிறீங்க? இந்த உஹது போர்ல எல்லா வகையிலுமே வெற்றி தான் கிடைக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் தஆலா பல சோதனைகளை வைக்க வேண்டும் என்று சோதனை வச்சா அந்த சோதனைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் இறந்ததாக காட்டுறானே, அது ஒரு மகத்தான ஒரு சோதனை. அதனாலதான் அபூ சுஃபியான் வந்து சொல்றாரு, சென்ற போர்ல நீங்க எங்கள்ல 70 பேரை கொன்றீங்க, 70 பேரை கைது செய்தீங்க, அதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க? நீங்க வந்து சத்தியத்தில் இருக்கிறதா தான் இது நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க, அது கிடையாது. அவர் வந்து கேட்கிறாரு, அஃபீக்கும் முஹம்மது, உங்களிடத்தில் முஹம்மது இருக்கிறாரா? அபூ சுஃபியான் கேட்கிறார். அஃபீக்கும் இப்னு அபி குஹாஃபா, உங்களிடத்தில் அபூபக்கர் இருக்கிறாரா என்று கேட்கின்றார். அதற்கடுத்து கேட்கிறார், அஃபீக்கும் இப்னு அல் கத்தாப், இவன் கத்தாபுடைய மகன் உமர் இருக்கிறாரா என்று கேட்கின்றார். இல்ல அப்படின்னு அந்த பதில் தெரிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது புகாரில வருது, எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்ன உடனே அவர்கள் தான் உயிரோடு இருந்தால் நமக்கு பதில் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லும் போதுதான் உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா, டேய் நாங்க இருக்கிறோம், நாங்க உயிரோடு இருக்கிறோம், நீ பட்டியல் போட்டி காட்டிய அத்தனை பேர்களுமே சாகலடா, உனக்கு சிம்ம சொப்பனமாக இதோ இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன உடனே இந்த நேரத்தில் அபூ சுஃபியான் சொல்றாரு, சென்ற போர்ல நீங்க சத்தியத்தில் இருந்தீங்க, அதனால ஜெயிச்சீங்க. கிடையாதுப்பா. அவர் சொல்றார், அல் ஹர்பு சிஜால், போர் என்பது வெற்றி சில கட்டத்துல இந்த தரப்பு கிடைக்கும், சில கட்டத்துல அந்த தரப்புல கிடைக்கும், மாறி மாறி வரும். சென்ற தடவை நீங்க வெற்றி பெற்றீங்க என்றால் ஏதோ உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, ஜெயிச்சிட்டீங்க. இந்த தடவை நாங்க வந்து ஜெயிச்சிருக்கிறோம். அப்ப நீங்க சொன்ன மாதிரி கிடையாது. ஓலு ஹுபுலு ஹுபுலு தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற
இப்போது விற்பனையில் islam கூறும் பொருளியல். சகோதரர் pj அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான 27 மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, MLM வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் 3 டிவிடிகளாக விலை ரூபாய் 75 மட்டுமே. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு. 5 டிவிடிகளாக விலை ரூபாய் 150 மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
அப்படியே சொல்றதா இருந்தாலும் ஹுபுலு தெய்வம் தான் இப்போது வெற்றி கொண்டிருக்கின்றது. நீங்க சத்தியத்தில் இருக்கிறதுனால நீங்க ஜெயிச்சீங்கிறது கிடையாது. அவன் அபூ சுஃபியான் இந்த வசனத்துல இந்த உரையாடல் நாம் என்ன தெரிகின்றோம் என்றால், அபூ சுஃபியான் முடிவு கட்டாரு, முகமதும் கொல்லப்பட்டாரு, இனிமே நம்ம வந்து நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்பதான் உமர் ரலியல்லாஹு உள்ள புகுந்து விளையாடுறாங்க. இது நம்ம புகாரில பார்க்கிறோம். இங்க என்ன அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு சோதனையை அல்லாஹ் தஆலா வச்சு அப்படியே டெஸ்ட் பண்ணிட்டான். உங்களை எபுத்தியலியக்கும், உங்களை அல்லாஹ் தஆலா சும்மா சரஃபக்கும் அன்ஹும், உங்களை அல்லாஹ் தஆலா அவர்களை விட்டு திருப்பினான். எபுத்தலியக்கும், உங்களை சோதிப்பதற்காக வேண்டி. முகம்மது, அதாவது இந்த போர்க்களத்துல முகம்மது கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றால் ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட தவறி போச்சு. ஒன்று, இந்த போர்க்களத்தில் தளபதி வரும்போது கொல்லப்பட்டுட்டான், அதற்கு அடுத்து உள்ள ஆட்கள் நின்று அந்த போரை கையில எடுக்கணும். இது மாதிரியான நிலைமை உங்களிடத்துல வரணும் என்ற ஒரு பாடத்தையும் படிச்சு கொடுக்கிறான். முகம்மது என்ப ஒரு தூதர், அவர் கொண்டு வந்த கொள்கை கியாமத்து நாள் வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு கொள்கை. அந்த கொள்கையில இந்த முகமது இறந்த பிறகு இல்லைன்னு சொல்லி நீங்க யாரும் போயிடக்கூடாது என்ற இந்த ரெண்டு படிப்பினையும் படித்துக் கொடுக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு ஒத்திகையை இந்த உஹது போர்ல அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்துட்டான். வல்லாஹு ஸூ ஃபத்லின் அலல் மூமினீன் என்று சொல்கின்றானே, அதற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலேயே இறந்துட்டான். அவங்க ஆயுள் முடிந்து விட்டது, அந்த கட்டம் வந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதல்ல பார்க்கிறாங்க, சொல்றாங்க, இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவே இல்லை, வல்லாஹி மாமாத், அவர்கள் மரணித்து விடவே இல்லை. அவங்க சொல்றாங்க, வமா யகஉ ஃபீ நஃப்ஸி இல்லா தாக, வமா கான யகஉ ஃபீ நஃப்ஸி இல்லா தாக, என்னுடைய உள்ளத்துல அதுதான் தெரியுது, அந்த கருத்து தான் எனக்கு புலப்படுகின்றது என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, வல யபஅஸன்னஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி, வல யக்த அன்ன ஐதிய ரிஜாலின் அர்ஜுலகும், ரசூலுல்லாஹ் உயிரோடு எழுந்து வந்து யார் யாரெல்லாம் முகம்மது இறந்தாங்க என்று சொன்னார்களோ அவர்களுடைய கைகால்களை தரிக்க போறாங்க, வெட்ட போறாங்க. யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. எந்த உமர்? இன்னல் ஹக்க யஜ்ரி அலா லிசானி உமர், உமர்னுடைய நாவில சத்தியம் ஓடுகிறது என்று சொன்னார்களே, அந்த உமர் இந்த வாதத்தை வைக்கிறாங்க. என்ன ஆகும்? இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வைக்கக்கூடிய அந்த வாதம் நிலைத்து விட்டது என்றால் என்ன ஆகும்? அதாவது முகம்மதே கடவுளாக ஆக்கப்பட்டு விடுவார்கள். அதுதானே ஏற்படும். அவங்களே கடவுளாக வழிபடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். மக்கள் எல்லாம் மதம் மாறிவிட்டார்கள் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹ் எந்த கொள்கையை கொண்டு வந்தாங்களோ அந்த கொள்கையை விட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போது வர்றார். ரசூலுல்லாஹோடு இருக்கும் போது அதிகமாக பேசி பழக்கப்படாத ஒரு ஆளு அவர்களுடைய மேனியில் உள்ள அந்த துணியை உருவி முகத்துல முத்தமிட்டு விட்டு திபுத்த ஹையம் மையித்தா, இறந்தும் நறுமணம் கமழ்கின்றீர்கள், இருந்தும் நறுமணம் கமழ்ந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு, வல்லாஹி லா யுதீகல்லாஹுல் மௌத தைனி அபதா, அல்லாஹ் உங்களுக்கு ஒருபோதும் ரெண்டு மரணத்தை தந்தது கிடையாது. அடிக்கிறான்.
உங்களுக்கு முதல்ல வந்து முத்தமிட்டவன சொல்லிட்டாங்க, இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இருக்கும் போதும் நறுமணம் கமழ்கிறீர்கள், இறந்த பிறகும் நறுமணம் கமழ்கிறீர்கள். அந்த வார்த்தையில நச்சுன்னு ஒரு அடி அடி அடிக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரெண்டு மரணத்தை தரவில்லை என்று சொன்ன உடனே இங்க உமர் ரலியல்லாஹு தஆலா பிரசங்கம் பண்ணிட்டாங்க. யா அய்யுஹல் ஹாலிஃப் அலா ருசுலி உட்காரையா சாம என்று சொல்லிவிட்டு அடிக்கிறாங்க. மன்கான யாபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத்மாத், முஹம்மதை யார் வணங்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த முஹம்மது இறந்தே போய்விட்டார் சொல்றாங்க. ஒமன் கான யாபுதுல்லாஹ், அல்லாஹ்வை யார் வணங்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அவன் நித்திய ஜீவன், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அழகா சொல்றாங்க பாருங்க. இந்த முகம்மதுக்கு உயிர் இருக்கிறது என்று நீங்கள் நம்பினீர்கள் என்றால் அவர் கடவுளுடைய ஸ்தானத்திற்கு கொண்டு செல்லப்படுவார் என்று சொல்லிவிட்டு, இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன், நீங்களும் இறந்து போகக்கூடியவர்கள் அவர்களும் இறக்கக்கூடியவர்கள் தான் என்ற வசனத்தை தூக்கி போடுறாங்க. அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா உஹதுல ஒரு ஒத்திகை போட்டாங்க. அந்த ஒத்திகையில சொன்னான ஒரு வசனம், அந்த வசனத்தை இப்போது சொல்லி தூக்கி போடுறாங்க. உமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ரசூல் அஃபஇம்மா தௌகுத்தில இன்கலப்தும் அலா அய்காபிக்கும் வமன் யன்கலிப் அலா அக்பைஹி ஃபலா யதுர்ருல்லாஹ ஷையா வ சயஜிதுல்லாஹு ஷாக்கிரீன் என்ற இந்த வசனத்தை தூக்கி போடுறாங்க. முகமது அல்லாஹ்வுடைய தூதர் தான், அவர் இறந்துட்டாலோ கொல்லப்பட்டு விட்டாலோ வந்த பாதையை நோக்கி நீங்க திரும்பி விடுவீர்களா என்று இந்த வசனத்தை தூக்கி போட்ட உடனே சஹாபாக்கள் எல்லாம் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதுதான் அவர்களுக்கு தெரிகின்றது ரசூலுல்லாஹ் இறந்து போயிட்டாங்க, இனிமேல் உலகத்திற்கு வரமாட்டாங்க. பார்த்துக்கங்க, அந்த உஹதுல அந்த தூக்கி போட்டாங்க. எபுத்தலியக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, உங்களை சோதிப்பதற்காக வேண்டி அவர்களை வெற்றி கொள்ளாமல் உங்களுக்கு வந்து அவர்களை வெற்றி கொள்ளாத அளவிற்கு உங்களை ஆக்கி விட்டான், உங்களை மாற்றி விட்டான், புரட்டி விட்டான் என்று சொல்றானே, இந்த சோதனை தான் அல்லாஹ் இந்த மூமின்கள் அன்றைக்கு ரசூலுல்லாஹ் அப்படி இறந்து விட்டார்கள் என்ற ஒரு தோட்டம் இல்லைன்னா அந்த டிரைவர் பின்னால உட்கார்ந்து ஓட்டிட்டு தனியா முதல்ல ஓட்டிட்டு அதற்கு பின்னால தனியா ஓட்டி அப்படி ஒரு பயிற்சி கொடுக்கலன்னு வைங்க, அவன் வந்து முதல்ல அந்த பயிற்சி கொடுக்கலன்னா முட்டிடுவான்ல. அப்ப அந்த பயிற்சியை கொடுத்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சு அவங்க இறந்துட்டாங்கிற ஒரு ஆரம்பத்துல ஒரு ஒத்திகையை அல்லாஹ் தஆலா இந்த உஹதின் மூலமாக ஏற்படுத்தி பாதுகாத்துட்டான். அது என்ன தெரியுது? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு அந்த உஹதுல போடப்பட்ட அந்த அஸ்திவாரம் தான் அவங்கள பாதுகாத்துச்சு. இதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு கஃபர மன் கஃபர மினல் அரப், அரபுகள் இருந்து பல பேர்கள் ஜகாத் கொடுக்க மாட்டேன் என்று மறுத்துட்டான். இந்த சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த முகம்மதுங்கிற அந்த தனி மனிதருக்காக வேண்டி யார் இருந்தாலும் சரிதான் அவங்கள வந்து நான் தொலைச்சிருவேன், ஜகாத் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஜகாத் கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? முகம்மதுங்கிற அந்த பர்சனாலிட்டிக்காக வேண்டி கொடுத்தேன், இப்போது அவர் இல்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா லவ் காத்திலன்னகும், அவர்களை நான் எதிர்த்து போரிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறாங்க, எப்படி அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிருக்காங்க, அவங்களை எப்படி எதிர்த்து போரிட முடியும் என்று சொன்ன உடனே, யாரு தொழுகைக்கும் ஜகாத்துக்கும் மத்தியில வேறுபாடு காட்டுறானோ, தொழுவேன் ஜகாத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் போது அவர்களுக்காக வேண்டி கொடுத்தது, தனி மனிதனுக்காக வேண்டி கொடுத்தது, தனி மனித வழிபாடு என்று அர்த்தம். அவர் இருக்கும்போது கொடுத்துட்டு அவர் இல்ல கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது தனி மனித வழிபாடு. வல்லாஹி லமனஊனி லவ் மனஊனி அலா இகாலின் கானு யுஅத்துனஹு ரசூலுல்லாஹி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒட்டகத்தினுடைய கயிறு உட்பட ஜகாத் என்று கொடுத்துவிட்டு இப்போது அவர்கள் என்னிடத்தில் தரவில்லை என்றால் லகாத்தல்துஹும், அவர்களை போரிடாம நான் விடவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி புகாரில் இடம்பெற்றது. என்ன சொல்றாங்க? முகம்மது என்ற அந்த தனி மனிதனுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடாது, அவர் தூதி செய்தியை கொண்டு வந்தார் என்பதற்காக வேண்டி இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு இப்படின்னா இன்றைக்கு நாம கொள்கை ஏற்றுக்கோம். ஒரு pj இறந்து போய்விட்டார், pj போயிட்டார், இன்னைக்கு அந்த வேலை Darga வுக்கு போவோம் அப்படின்னு போயிடுவோமா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அருமை சகோதரர்களே, இதுல வந்து நல்ல ஆட்கள், ஒழுக்கமில்ல உள்ள ஆட்கள், அவர்களுக்கு இந்த நிலை. கெட்ட ஆட்களை தூக்கி போடுறோம். அப்போ அதற்கு பின்னாலும் ஒரு சில பேர் போறான் பாருங்க. அதுதான் என்ன, அதாவது நல்ல ஆட்கள் போனாலே, இறை தூதர் போன்ற ஆட்கள் போனாலே இந்த மார்க்கத்தை விட்டு ஓடக்கூடாது அப்படிங்கிறா. தீய ஆட்களை தூக்கி போடுறான், அவருக்கு முன்னால போறான், இந்த மார்க்க thowheed எனக்கு தேவையில்லை. இது மாதிரியான நிலையை ஒருபோதும் நாம் அடைந்து விடக்கூடாது. இந்த கொள்கையில் உறுதியோடு இருந்த அந்த கொள்கையை நாம் கண்மூட வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
திருக்குரான் தமிழாக்கம் பி jainul abideen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.